இந்த எலெக்ஷன்ஸில், தமிழ்நாடு எலெக்ஷன்ஸில் திமுக அதிமுகன்னு இருந்த அந்த கட்டம் போய் கூட்டணி கட்சிகள் கூட்டணி அமைக்கிறதுக்கு இப்போது எம் விஜய்னு ஒருத்தர் வந்திருக்கார். விஜய் வந்து ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக இருக்கார். அவர்
நீங்க எல்லாரும் என்னுடைய ரத்த உறவு, கூட பிறந்த பொறப்பு.
பாஜக இருக்கிற இடத்துல தவெக வருமா? பாஜக பற்றி தவெகவுடைய பார்வை என்ன?
கொள்கை எதிரிகள் மற்றும் பிளவுவாத சக்திகளுடன் என்றைக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி இல்லை.
இது எடப்பாடிக்கு வேறு வழி இல்லை. அவர் அப்படியே விரக்தியில் இருக்கார். எப்படியாவது தவெகவை கூட்ட முடியுமான்னு பார்க்குறாரு. கூட்டத்தில் தவெக கொடியை யாரோ ஆட்டினோடனே அதை பார்த்த உடனே பிள்ளையார் சுழி போட்டாச்சு, பிள்ளையார் சுழி போட்டாச்சுன்னு அப்படியே உணர்ச்சி வேகத்தில் பேசுகிறாரு.
பிள்ளையார் சொல்லி போட்டாங்க, எழுச்சி ஆரவாரம்.
ஆனால் பாஜக அதிமுக தாவேக்கான்னு வந்தால் எடுத்த உடனே பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டை வந்து அந்த அந்த அணி இழக்கும். பதினஞ்சு பதினாலு கம்ப்ளீட்டாக இழக்கும்.
சிறுபான்மை சார்ந்த ஓட்டுகள் மொத்தமாக இழந்துடும்.
நேராக அங்கே திமுக அணிக்கு தான் போகும். அதனால் திமுக ரொம்ப எதிர்பார்க்கறது என்னென்னா, விஜய் போய் பாஜகவில் சேரணும், அணியில் சேரணும். சேர்ந்தால் நமக்கு கொலை குத்துன்னு நினைக்கிறாங்க, நமக்கு பிரச்சனையே கிடையாதுன்னு நினைக்கிறாங்க. விஜய் பாஜகவோட சேர்ந்தால் விஜயே நிறைய வாக்கு இழப்பார், அவரே வாக்குகள் இழப்பார் நிறையா. விஜய் தனியாக இருந்தால் அவருக்குன்னு ஒரு வாக்கு வரும். இப்போ விஜய் விஜய் தனியாக இருந்தார்னா அவர் அதிமுக திமுகவுக்கு மாற்றம் வந்திருக்காருன்னு நடுநிலையாளர்கள் பல பேர் போடுவாங்க. விஜய் அதிமுக அணியில் போய் சேர்ந்தால் போட மாட்டாங்க. விஜய் வந்து பா விஜய் அணிலேயே பாஜக பிடிக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இவர் போய் பாஜகவோட சேர்ந்தால் மைனாரிட்டிலாம் போயிடுவாங்க.
இல்லை, நான்
பாஜக இல்லாமல் வெறும் அதிமுக தவெக மட்டுமே இருக்குது கூட்டணி சேருது. பாஜகவை கட் பண்ணி விட்டார் எடப்பாடி. அப்போது பல கட்சிகள் வந்து இந்த அதிமுக தாவேக்கால வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. தேமுதிக, அன்புமணி போன்றவர்கள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் ஒரே விஷயம் தாங்க, திமுக அணியோட கோர் இஷ்யூ என்ன தெரியுமா? ஆன்டி பிஜேபி. பிஜேபி எந்த இடத்துல இருக்கோ அதை அடிக்கணும், அவ்வளோதான். அதிமுக செகண்டரியாக போயிடும்.
அண்ணாமலை உட்பட பல பேர் சொன்ன விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, இவ்வளோ ஆணவ படுகொலை நடக்குது, இவ்வளோ பல விஷயங்கள் வந்து பட்டியல் பட்டியலின மக்களுக்கு எதிரான ஒரு குற்றங்கள் வந்து தொடர்ச்சியாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. இதெல்லாம் வந்து ஸ்டாலின் அவர்கள் அட்ரஸ் பண்ணவே மாட்டாருன்ற ஒரு
வேங்க வயல்லையே வந்து டேங்க்கில் மலத்தை க கலந்தவங்க யாருன்னு தெரியாதா? ஆனால் ஒரு கட்சி, எந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து ஓட்டு வாங்குறது முக்கியம் அரசியலில். அதனால் ஜாதி ஒழிப்புன்றது ஒரு பக்கம் தீவிரமாக இருந்தால் கூட அட் the same time நம்ம ஓட்டை இழக்கக்கூடாதுன்றது ரொம்ப கண்ணுங்கருத்துமாக இருப்பாங்க. இப்போ வேங்கை வயலில் வந்து அந்த ஊரில் டாமினண்ட்டான ஜாதி யாருன்னு தெரியாதா? வேங்கை வயல் மக்களுக்கு நீதி கிடைக்கல சார். இன்னும் உண்மைதான், அது நான் இல்லைன்னு சொல்ல வரல. அதில் வந்து இந்த கவர்மெண்ட் வந்து ரப்பர் மாதிரி இழுத்துன்னு போனாங்க அந்த விஷயத்தை. அது தப்பு என்ன கேட்டால்.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது குறித்து விவாதிக்க மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள் முன்னிணைந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
தவெகவின் கூட்டணி வியூகங்கள் வரப்போற தேர்தலில் தாக்க தவெக வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸோட சேர்த்து திமுக கூட்டணி காங்கிரஸ் தனியாக கூட்டு வந்து கூட்டணி வைக்கும். டிடிவி பாமக போன்ற கட்சிகள், நாம் தமிழர் போன்ற கட்சிகளை வச்சு கூட்டணி வைக்கும். அதிமுக பாஜக கூட்டணியிலே தவெக சேர்ந்துரும். இந்த மாதிரி பல அனுமானங்கள் வந்து தவெக கூட்டணி சார்பில் வைக்கப்படும்.
இதுல எது நம்பலாம் இல்லை நம்பக்கூடாதுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.
இல்லை சார், இந்த எலெக்ஷன்ஸில் தமிழ்நாடு எலெக்ஷன்ஸில் திமுக அதிமுகன்னு இருந்த அந்த கட்டம் போய் கூட்டணி கட்சிகள் கூட்டணி அமைக்கிறதுக்கு இப்போது எம் விஜய்னு ஒருத்தர் வந்திருக்கார். விஜய் வந்து ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக இருக்கார். அவர் அவருக்கு பின்னாடி எவ்வளோ செல்வாக்கு இருக்குது, எவ்வளோ ஓட் பர்சன்டேஜ் இருக்கலாம் நமக்கு தெரியாது. ஆனால் அவருக்கு பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் இருக்குன்றது மட்டும் நமக்கு தெரியுது. ஆக்சுவலாக அது எவ்வளோ பர்சன்ட் ஓட்டாக கன்வெர்ட் ஆகும், எவ்வளோ சீட்டு வின் பண்ணலாம் நம்மளால் சொல்ல முடியாது. அது இருபத்தஞ்சி பர்சன்ட்டும் வாங்கலாம், அஞ்சு பர்சன்ட்டும் வாங்கலாம், நமக்கு தெரியாது. ஆனால் அந்த விஜயை வச்சு தான் இந்த கூட்டணி கணக்குகள்லாம் வருது. ஆக்சுவலாக கூட்டணி கணக்குகளே விஜயை வச்சு தான் வருது. இப்போது பாஜக அதிமுக சேர்ந்தாங்க, அந்த ஜெல் ஆகலை சரியா. அவங்க ரெண்டு பேர் இருக்கிற இடத்துல எந்த கூட்டணியும் வந்து சேரலை, அதிமுகவும் பலவீனமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது எடப்பாடிக்கு வேறு வழி இல்லை, அவர் அப்படியே விரக்தியில் இருக்கார். எப்படியாவது தவெகவை கூட்ட முடியுமான்னு பார்க்குறாரு. கூட்டத்தில் தவெக கொடியை யாரோ ஆட்டினோடனே அதை பார்த்த உடனே பிள்ளையார் சுழி போட்டாச்சு, பிள்ளையார் சுழி போட்டாச்சுன்னு அப்படியே உணர்ச்சி வேகத்தில் பேசுகிறாரு. இப்போ எவ்வளோ
அந்த கொடி ஆட்டினவரோட கழுத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவோட
அதிமுக துண்டு போட்டிருக்காரு, இதெல்லாம் செட்டப்புன்னு அப்போ தெரிஞ்சு போச்சு. ஸோ பாயிண்ட் என்னென்னா வந்து அவங்க தவெகவை கூப்பிடுறதுல ரொம்ப இதாக இருக்காங்க, ஆர்வமாக இருக்காங்க, உற்சாகமாக இருக்காங்க. ஆனால் தவெக அங்கே வருது வச்சுக்கோங்க, பாஜக இருக்கிற இடத்துல தவெக வருமா? பாஜக பற்றி தாவேக்காவுடைய பார்வை என்ன? கொள்கை எதிரி, அது மட்டும் இல்லை பாசிச பாஜக, அது மட்டும் இல்லை பாஜக எத்தனை வருஷம் போட்டு கொண்டு வந்தாலும் தமிழ் போட்டு கொண்டு வந்தாலும் தமிழ்நாட்டில் ஈடுபட ஈடுபடாது எல்லாம் சொன்னவர் தானே விஜய். சொன்னது மட்டும் இல்லை, சென்ட்ரலோட சென்ட்ரலோட எல்லா ஸ்கீம்ஸையும் எதிர்க்கிறார்ல, எல்லா சிறுபான்மையோருக்கு எதிரான எல்லா விஷயங்களையும் எதிர்க்கிறார்ல, அது சிஏஏ முதற்கொண்டு இப்போ வக்ஃப் போர்டு பில் வரையும் எல்லாத்தையும் எதிர்க்கிறார்ல. அப்படி இருக்கிறவர் எப்படி அதிமுக பாஜக இருக்கிற இடத்துல வந்து சேருவார்? உடனே சிபிஐ என்கொயரி வச்சு அவரை கொஞ்சம் மடக்க முடியுமான்னு ட்ரை பண்ணுறாங்க. அவர் மா மடங்குவாரா மடக்க மாட்டாருன்னு பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் அவரை பொறுத்த மட்டும் அவர் வந்தார்னா, அதிமுக பாஜக கூட்டணிக்கு வந்தார்னா அது பெட்டர், தமிழ்நாட்டுக்கு நல்லது. திமுக அணி இன்னும் பலமாகும். திமுக அணி இது வந்து பாஜக அணியாகும், இது பாஜகவுக்கு எதிராக திமுக அணி ஒன்று கரெக்டாக செட் ஆகும்,
யார் முதல்வர் அப்படின்ற ஒரு
அது இங்கே வரும். அதெல்லாம் வந்து நிறைய காம்ப்ரமைஸ் இருக்குது. ஆனால் பாஜக இல்லாமல் வெறும் அதிமுக தவெக மட்டுமே இருக்குது கூட்டணி சேருது, பாஜக கட் பண்ணி விட்டார் எடப்பாடி. அப்போது பல கட்சிகள் வந்து இந்த அதிமுக தாவேக்கால வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. தேமுதிக, அன்புமணி போன்றவர்கள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போவுமே கூட திமுக கூட்டணிக்கும் அதுக்கும் ஒரு பலமான போட்டியாக இருக்கும், அதில் சந்தேகமே கிடையாது.
அந்த பாஜக இருந்தா டிவிக்கு
ஆனால் ஆனால் பாஜக அதிமுக தாவேக்கான்னு வந்தால் எடுத்த உடனே பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டை வந்து அந்த அந்த அணி இழக்கும். பதினஞ்சு பதினாலு கம்ப்ளீட்டாக இழக்கும்.
சிறுபான்மையை சார்ந்த ஓட்டுகள் மொத்தமாக இழந்துடும்.
அது நேராக அங்கே திமுக அணிக்கு தான் போகும். அதனால் திமுக ரொம்ப எதிர்பார்க்கறது என்னென்னா, விஜய் போய் பாஜகவில் சேரணும், அணியில் சேரணும், சேர்ந்தால் நமக்கு கொலை குத்துன்னு நினைக்கிறாங்க, நமக்கு பிரச்சனையே கிடையாதுன்னு நினைக்கிறாங்க. அதிமுக தவெக மட்டுமே இருந்தால் அது இன்னும் பல பேரை சேர்த்துக்கொண்டு பாஜக இல்லாதனால பல பேர் அங்கே வருவாங்க.
இல்லை, எனக்கு இந்த இந்த புரிதலுக்காக நான் கேட்குறேன். ஏன் அப்படின்னா பா திமுகக்கும் அதிமுகக்குமான அந்த டிஃப்ரென்ஸ் ஒரு மூணுலேருந்து அஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் தான். அது பாஜகவோட கூட்டணி வச்சாலும் சரி வைக்காமலும் சரி ஒரு மூணுலேருந்து அஞ்சு பர்சன்டேஜ் தான். அந்த அஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டை ஒரு வேளை விஜய் வாங்கி கொண்டு போயிட்டு அந்த கூட்டணியில் சேர்த்தாரு அப்படின்னா அது திமுக நெகட்டிவாக தானே போய் நிற்கும்.
இல்லையே, பாஜ இவங்க இவங்க வாங்கினது வந்து இருபத்தி இருபது இருபது பர்சன்ட் தானே போன வாட்டி வாங்கினாங்க ஓட்டு.
இருபத்தி மூணு சதவீதம் பாராளுமன்ற தேர்தலில் இருபத்தி மூணு சதவீதம் வாங்கியிருந்தாங்க.
ஆமாம், இப்போ தேமுதிகவும் போயிட்டாங்க.
நான் இப்போ சட்டமன்ற தேர்தலை நான் மீன் பண்ணிடுறேன்.
இல்லை, நீங்கள் சட்டமன்ற தேர்தலே வச்சுக்கோங்களேன். நீங்கள் எப்படியும் வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு எட்டு பர்சன்ட் ஓட்டு டிஃப்ரென்ஸ் இருக்கும் சார். இவங்க முப்பத்தேழுனா அவன் நாற்பத்தஞ்சு இருப்பான், அதான் இருக்கும். போன வாட்டி நீங்கள் சொல்கிற போன வாட்டி கூட்டணியாக பாருங்கள்.
அதனால
போன வாட்டி கூட்டணியாக பார்த்தீங்கன்னா ஏழு பர்சன்ட் ஓட்டு எட்டு பர்சன்ட் ஓட்டு டிஃப்ரென்ஸ் இருக்குது கூட்டணியாக பார்த்தீங்கன்னா.
ம் ஆனால் அதிமுக கிட்ட ஒரு பலமான கூட்டணி இல்லை. திமுக கிட்ட
அதிமுக கிட்ட பலம், அதிமுக கிட்ட வந்து பாஜகன்னு வரும்போது சட்டமன்ற தேர்தலில் பாஜகவோட கூட்டணின்னு வரும்போது நீங்கள் வாக்குகளை இழக்கிறீங்கல்ல, நீங்கள் வாக்குகளை இழக்கிறீங்கல்ல.
இல்லை, நான் பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெருசாக சோபிக்காதுன்றது எடுத்துக்கலாம். சட்டமன்ற கூட்ட சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போன வாட்டி ஏற்கனவே அந்த கூட்டணி எழுபது சீட்டுகளுக்கு மேலே வந்து ஜெயிச்சிருக்கு.
புரியுது.
நாலு எம்எல்ஏ பிஜேபி எடுத்திருக்கு. அது வந்து ரொம்ப ஒரு டிராஸ்டிக்கான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பிஜேபி பொறுத்த வரைக்கும்.
இல்லை இல்லை, சட்டமன்ற தேர்தலை பொறுத்த மட்டுமே இங்கே பிரச்சனை வந்து பாஜக யார் கூட இருக்காங்க, அது பாஜக தமிழ்நாட்டுக்கு என்ன பிரச்சனை பண்ணிது, தமிழ்நாட்டுக்கு என்ன நிதி கொடுக்கல, அந்த போன்ற பல விஷயங்கள் தான் வரும்.
அந்த தொகுதி வாரியாக யோசிக்கிறப்ப திமுக அதிமுக தானே வந்து நிற்கும், பாஜக கூட்டணியா திமுக வந்து நிற்காது.
அது பாஜக அதிமுக அணியில் இருக்கும்போது அந்த அணி பாஜக அணி என்று கருதப்படும். பாஜக அணின்னு தான் கருதுவாங்க, அதிமுக அணி
இல்லை, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜக பெருசாக ஜனங்க வந்து பார்லமெண்ட் தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் பெருசாக அதை யோசிக்க மாட்டாங்கன்ற
இல்லை இல்லை. இதில் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் ஒரே விஷயம் தாங்க. திமுக அணியோட கோர் இஷ்யூ என்ன தெரியுமா? ஆன்டி பிஜேபி. பிஜேபி எந்த இடத்துல இருக்கோ அதை அடிக்கணும், அவ்வளோதான். அதிமுக செகண்டரியாக போயிடும்.
இல்லை, மக்கள் அதே ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல வருவாங்கன்னு கேட்குறீங்க அப்படின்னா விஜய் மாதிரியான ஒரு ஃபேக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏடிஎம்கே பிஜேபி அலைன்ஸ்குள்ள போகிறப்போ பிஜேபியோட அந்த நெகட்டிவிட்டின்றது குறைஞ்சு விஜய் மேலே அந்த அனுதாபம்ன்றது ஜாஸ்தியாக ஆகுது.
இருக்கட்டும். விஜய் விஜய்க்குன்னு ஒரு ஓட்டு இருக்குங்க. நான் விஜய் ரசிகர்கள் ஓட்டு இல்லைன்னு சொல்ல வரல நான். ஆனால் இவங்களுக்கு ஓட்டு குறையும், ஓட்டு வந்து குறையும். அவங்க நீங்கள் திமுகன்றது திமுக கூட்டணி கட்சிகள் மட்டும் இல்லைங்க, திமுகவுடைய நல்வாழ்வு திட்டங்கள்னால பலன் பெற்றவர் இருக்காங்கல்ல, அதை நீங்கள் வந்து அது ஒரு
இல்லை, இப்போ என்ன அப்படின்னா இந்த பலன் பெற்றவர்கள் சார்ந்த அரசியல்ன்றது திமுக அதிமுக பொறுத்த வரைக்கும் இருந்துச்சு. யார் அதிகமாக மக்களால் எந்த கட்சியால் மக்கள் ப பலன் பெறாரோ அவங்களுக்கு அந்த விசுவாசத்தை காட்டுறதுக்காக ஓட்டு போடுறதுன்றது இந்த ரெண்டு ஃபேக்டர் இருந்துச்சு. இப்போ விஜய் வந்த உடனே இது எல்லாத்தையும் தாண்டி இந்த விஜய்ன்ற ஒரே ஒரு அந்த விஜய் நடிகர் கவர்ச்சின்ற விஷயம் மட்டும் தான் நிற்குதுன்ற ஒரு விஷயம் பார்க்க வேண்டியதாக இருக்குல்ல.
விஜய் தனியாக இருந்தால் அவருடைய மதிப்பு வேறு, விஜய் பாஜகவோட சேர்ந்தால் அதோட விஷயம் வேறு.
ஜனங்க அப்படி யோசிப்பாங்களான்னு நான் கேட்குறேன்.
ஆமாம், கண்டிப்பாக யோசிப்பாங்க சார். விஜய் பாஜகவோட சேர்ந்தால் விஜயே நிறையா வாக்கு இழப்பார், அவரே வாக்குகள் இழப்பார் நிறையா. விஜய் தனியாக இருந்தால் அவருக்குன்னு ஒரு வாக்கு வரும். இப்போ விஜய் விஜய் தனியாக இருந்தார்னா அவர் அதிமுக திமுகவுக்கு மாற்றம் வந்திருக்காரு நடுநிலையாளர்கள் பல பேர் போடுவாங்க. விஜய் அதிமுக அணியில் போய் சேர்ந்தா போட மாட்டாங்க. விஜய் வந்து பா விஜய் அணிலேயே பாஜக பிடிக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இவர் போய் பாஜகவோட சேர்ந்தா மைனாரிட்டிலாம் போயிடுவாங்கங்க.
இல்லை, நான் இல்லை ஒன்ஸ் அப்பான டைம் விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு ஒரு ஃப்ளோன்னு இருந்தப்போ விஜய் பிஜேபிக்கு ஆப்போசிட்டாக பேசுகிறப்போ எல்லாருமே நெகட்டிவான விஷயங்கள் தான் பேசியிருந்தாங்க. தமிழிசை உட்பட பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு திமுக மாதிரி தான் வந்து டிவிகே இருக்குது, இன்னொரு திராவிட கட்சி எதுக்குன்ற மாதிரி விஷயங்கள்லாம் பேசியிருந்தாங்க. இந்த ஃப்ளோ வந்து நார்மலாக இருந்துச்சு. ஆஃப்டர் கரூர் ஸ்டாம்பேடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ப பல டிவிகேக்காரங்க சோஷியல் மீடியா போஸ்ட்டில் பல இடங்கள்ல இப்போ கமெண்ட்ஸில் போட்டிருந்த விஷயம்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் மட்டும் கொள்கையை ஓரமாக வச்சுட்டு பிஜேபியோடையோ இல்லை ஏடிஎம்கேயோட அலைன்ஸ் வச்சா உங்க கதை முடிஞ்சுதுறான்ற அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு
முடியாதுன்றேன் முடியாதுன்றேன் அங்கே தான் ஃபார்மேஷன் மாறுதுன்றேன். திமுக அணி ஸ்ட்ராங் ஆகும், ஆன்டி பிஜேபி லைனில் திமுக அணி ஸ்ட்ராங் ஆகும். இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டுக்கு பிஜேபி என்னென்ன கெட்ட காரிய என்னென்ன இதெல்லாம் நிதி கொடுக்காத இருக்கிறது, அதிகாரத்தை பறிக்கிறது போன்ற பல விஷயங்கள் இருக்குல்ல, அதுதான் ப்ராமினெண்ட்டாக பேசப்படும் இங்கே தமிழ்நாட்டை பற்றி. அப்புறம் அவங்களுடைய அவங்களுடைய வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ்னால அவங்களுக்கு வர ஓட்டு தனியாக இருக்குது, அவங்க கூட்டணி கட்சிகள், அவங்களோட செல் சொந்த செல்வாக்கு போன்ற பல விஷயங்கள் இருக்குது. ஸோ இங்கே பாஜக பாஜக அல்லாத அணின்னு பிரிஞ்சிடும். சீமான் கூட ஓரங்கட்டப்படுவார், சீமான் வந்து ஒரு பக்கம் தனியாக போயிடுவார். அதிமுக அணி என்பது அதிமுக தவெக பாஜக அணி என்பது பாஜக அணியாகத்தான் கருதப்படும். அந்த நெரேட்டிவ் தான் அவங்க திமுக செட் பண்ணும். அந்த நெரேட்டிவ் செட் பண்ணாதான் பண்ணு பண்ணுறாங்களா தெரியாது, பண்ணுவாங்க, எலெக்ஷன் வந்தால் பண்ணுவாங்க.
இல்லை, அதை ப்ராப்பராக பண்றாங்களான்னு ஒரு கேள்வி வருதுல்ல.
அதனால தான் விஜய் வந்து பாஜக சைடு போகணும்னு எதிர்பார்க்குறாங்க. போனால் ஐம்பது பர்சன்ட் ஓட்டு வாங்குவாங்கன்னு தமிழ் சமீபத்தில் ஒரு ச பிரிண்டில் ஒரு ஆர்டிக்கல் வந்தது. சீக்ரெட் ச ஒரு சீக்ரெட் சர்வே எடுத்திருக்காங்க டிஎம்கேல. அதில் என்ன போட்டிருக்காங்க, தவெக பாஜக அதிமுக மூணு பேர் சேர்ந்துருந்தா கூட திமுக ஐம்பது பர்சன்ட் ஓட்டு வாங்குது. ஏன்னா இதோட எதிர்ப்பு ஓட்டு நிறையா இருக்குது சார் தமிழ்நாட்டில். இந்த பாஜக எதிர்ப்பு ஓட்டு இருக்குல்ல, மைனாரிட்டி மட்டும் கிடையாது. நீங்கள் எல்லாருமே பாஜக எதிர்ப்பு ஓட்டுன்னு மைனாரிட்டி மைனாரிட்டி அல்லாத ஆ நியாயமாக திங்க் பண்ணுறவங்க, இந்த மாதிரி இந்துத்துவ ஐடியாலஜிக்கு எதிராக திங்க் பண்ணுறவங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு மைண்ட் செட்டப் இருக்குல்ல, மக்களோட மைண்ட் செட்டப்.
இல்லை, ஆவரேஜா ரேஷனல் திங்கிங் இருக்க யாரும் பிஜேபி சைடு போக மாட்டாங்கன்ற மாதிரி
இங்கே வந்து அவங்களோட ஐடியாலஜி பிடிக்காதவங்க இருக்காங்கல்ல, அவங்க அதிகாரத்தை பயன்படுத்தி பல விஷயங்கள் பண்ணுறது அது ஒரு பக்கம். அந்த ஐடியாலஜி பிடிக்காத இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்கல்ல. ஸோ அது வந்து கம்ப்ளீட்டாக அந்த இது மாறும். அப்புறம் விஜய்க்கு விஜய் விஜயை வந்து நம்பி இருந்தவங்க அவங்க பாஜகவுக்கு போயிட்டோன்னே அவங்க வந்து விட்டு போகிறது ஒரு பக்கம் இருக்கும். அதே மாதிரி அதிமுகவில் பாஜக கூட்டணி பிடிக்காதவங்க அவங்க வந்து ஒரு பக்கம் போகிறாங்க, ஒரு அவங்க வேறு மாதிரி முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ரெண்டாவது வந்து இந்த மூணு பேரும் ஒன்றான பிறகு தினகரன் ஓபிஎஸ்லாம் தனியாக ஒரு அணி போடுவாங்க. அந்த இடத்துல வந்து அண்ணாமலை கூட இருப்பாரா சொல்ல முடியாது. கடைசி கட்டத்தில் அவர் கூட வந்து தினகரனோட போனார்னா அவங்களோட நோக்கம் வந்து ஏடிஎம்கே தோக்கடிக்கிறதா தான் இருக்கும். ஏடிஎம்கே தோக்கடிக்க எப்படி தோக்கடிப்பாங்கன்னா, எடப்பாடியை தோக்கடிக்கிறது.
எடப்பாடியை தோக்கடிக்கிறது.
எப்படி தோக்கடிப்பாங்கன்னா, அவருக்கு போகிற வாக்கு எடுக்கிறது, அவருக்கு போகிற வாக்கை பிடுங்கிறது. அவரை வின் பண்ண முடியாது, அவருக்கு போகிற வாக்கு அதிமுக வாக்கை டிஸ்டர்ப் பண்ணுறது, அதன் மூலமாக அவரை வந்து பின்னடைவை சந்திக்க வைக்கிறது, அது மாதிரி அது மாதிரி பண்ணுவாங்க. அதனால தான் இவங்க சேர்ந்தாங்கன்னா பாஜக சே அதிமுக பாவ தவெக சேர்ந்தாங்கன்னா நேர திமுக அணிக்கான பெனிஃபிட்ஸ் இன்னும் அதிகமாகும் ஆக்சுவலாக. அப்போ அதோட பாசிட்டிவாக அதுக்கு இன்னும் அதிகமான சான்ஸ் இருக்குது ஆக்சுவலாக.
ஆனா இப்போ இப்படி எடுத்துக்கலாம், இப்போ திமுக கூட்டணியை சார்ந்த வரைக்கும் திமுகவோட ஐடி விங்கன்றது ஓரளவுக்கு பெரிய ஒரு ஃபார்மேஷன்ல இருக்கு. ஆனா அதுவே ஆப்போசிட்ல போறப்போ பிஜேபியோட ஐடி விங்கும் ஸ்ட்ராங்கா இருக்கு, ஏடிஎம்கே ஐடி விங்கும் ஸ்ட்ராங்கா இருக்கு. டிவிகே வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பான்டேனியஸ் ஐடி விங்குன்னு வைக்காம ஆட்டோமேட்டிக்கா எல்லாருமே போடுறாங்க. அது சரியான நியூஸா தப்பான நியூஸா எந்த ஒரு ஃபேக்ட் செக்கிங்லாம் இல்லாமல் ஏதாவது ஒரு நியூஸ் அவங்க குரூப்ல வந்துச்சுன்னா அதை அப்படியே தூக்கி வந்து போட்டு பேசுறாங்க. அப்போ இந்த மேனிப்புலேஷன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கன்ஃபியூஷனுக்குள்ள கொண்டு வந்து நிறுத்துள்ள மக்களை. அப்போ அந்த இடத்துல ஆன்டி இன்கம்பன்சி சார்ந்த விஷயங்கள் இருக்கும். ஏன்னா எப்பயுமே ஒரு ரூலிங் பார்ட்டியோட ஃபைனல் ஸ்டேஜ்ல ஆன்டி இன்கம்பன்சின்ற விஷயங்கள் அதிகமாக பேசி பேசப்படும். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பல ஆணவ படுகொலை ஆகட்டும் சரி, லாக்அப் டெத் ஆகட்டும் சரி, கிட்னி திருட்டு விஷயமாகட்டும் சரி, இந்த கரூர் ஸ்டாம்பேட் விஷயமாகட்டும் சரி, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பேசப்படும்ல. அப்போ அது திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை கொண்டு போய் நிறுத்தும்ல.
திமுகவை பொறுத்த மட்டும் அதுக்கு இருக்கிற பிரச்சனை கவர்னன்ஸ் கிடையாது, அதோட நிர்வாகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. இப்போ நீங்கள் சொன்னீங்களே கிட்னி திருட்டு ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல் நடக்குது, கரூர் சம்பவம், இல்லை க இது சிவகங்கை காவல் மரணம், இல்லை அண்ணா யூனிவர்சிட்டி, இல்லை கள்ளச்சாராயம், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குல்ல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் திமுகவுக்கு பிரச்சனையே தவிர திமுகவுக்கு வந்து ப்ரோ இன்குமென்சின்னு ஒன்று இருக்குது. ப்ரோ இன்குமென்சின்னு அவங்க வந்து கொடுக்குற ஒன்றே கால் கோடி பேர் கொடுக்குற ஆயிரம் ரூபா, அப்புறம் மகளிருக்கு கொடுக்குற காலேஜ் போகிற மகளிருக்கு உரிமைத்தொகை, இளைஞர்களுக்கு கொடுக்குற உரிமைத்தொகை, ஒரு இருபத்தஞ்சி லட்சம் பேருக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் போடுற விஷயம், இலவச பஸ் பயணம், இந்த மாதிரி இப்போ இந்தியா அப்புறம் நிறையா இருக்குது.
குரோத்து, இன்வெஸ்ட்மெண்ட்டு, வேலை வாய்ப்புகள்.
நிறைய அது ஒரு ப்ரோ இன்கம்பன்சி இருக்குது சார். நீங்கள் ஆன்டி இன்கம்பன்சி இவ்வளோ விஷயத்தை எடுத்தீங்கல்ல, இது வந்து எதிர்கட்சிகள் பேசுவாங்க கண்டிப்பாக. அப்போ ஆன்டி இன்கம்பன்சிக்கும் ப்ரோ இன்கம்பன்சிக்கும் ஒரு போ ஒரு ஒரு மோதல் நடக்கும் ஆக்சுவலாக. அது வந்து பாசிட்டிவாக நீங்கள் ஓட்டு வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க. அதான் திமுக என்ன பண்ணுறாங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி சோஷியல் மீடியா ரொம்ப பலமாக இருக்குன்னு சொல்கிறீங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்க, அதனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்க ஆக்சுவலானா வாக்குச்சாவடி வைஸ் இண்டிவிஜுவலாக அப்ரோச் பண்ணுறாங்க. மைக்ரோ லெவல் மேனேஜ்மெண்ட்டு, நீங்கள் மைக்ரோ லெவல் மேனேஜ்மெண்ட்டுக்கு போயிட்டாங்க அவங்க.
ம்
ஒரு ஒரு வாக்குச்சாவடியிலையும் முப்பது பர்சன்ட்டை திமுக வாக்காளராக மாற்றுறது, அதை அவங்க பண்ணிட்டாங்க இப்போ ஆல்மோஸ்ட்.
இல்லை, காலகாலமாக அது திமுக எப்பயுமே வச்சிருக்க ஒரு விஷயம் தான், ஒரு ஸ்ட்ராட்டஜி தானே.
இல்லை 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 புதுசாக புதுசாக வந்து வாக்கு ஒவ்வொரு எக்ஸ்ட்ராவாக ஒவ்வொரு வாக்கு கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் சேர்த்துருக்காங்க.
யங் ஓட்டர்ஸை
திமுக உறுப்பினர்கள் தவிர இப்போ ஒரு கோடி பேர் சேர்த்துருக்காங்க எக்ஸ்ட்ராவாக. So they are doing micro management.
இல்லை, அந்த சேர்க்கிற விஷயத்துல பல சர்ச்சைகள் வந்து ஏற்ப- ஏற்பட்டிருக்கு சார்.
இல்லை அதெல்லாம் இருக்குது, ஆதார் கார்டு அந்த இதெல்லாம் இருந்து சார்.
நலத்திட்ட உதவி
பட் ஆனால் சேர்த்துட்டாங்க, ஒரு கோடி பேர் சேர்த்துருக்காங்க. அப்போ அவங்க வந்து அவங்களுடைய வாக்குகளை நேரடியாக வாங்குவாங்கல்ல. ஏற்கனவே தி திமுகவுக்கு வந்து ஒரு கோடி இருக்குது வச்சுக்கோங்க, இன்னும் ஒரு கோடி வாக்குகளில் ஒன்றே முக்கால் கோடி வாக்கு வாங்கினாலே நீங்கள் வந்து குறைஞ்சபட்சம் நூற்றி நாற்பது சீட் வாங்கிடுவீங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதனால் நீங்கள் சோஷியல் மீடியா வச்சு இன்னும் பல வதந்திகளை பரப்பலாம். ஆனால் அவர்கள் வந்து ஆளை நேரடியாக ஆளை கான்டாக்ட் பண்ண, அவங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கீழே இருக்குது, இன்ஃப்ரா ஆ இன்ஸ்டிடியூஷனல் வைஸ் ஸ்ட்ராங்காக இருக்குது, கட்டுமானங்கள் அடித்தளத்தில் பெட்டராக இருக்குது.
இன்ஸ்டிடியூஷன் வைஸ் வந்து டிஎம்கே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கு அப்படின்றது.
அதனால் அவங்க வந்து இண்டிவிஜுவலாக அப்ரோச் பண்ணுறது ஈஸியாக இருக்குது. ஸோ நீங்கள் அந்த விஷயத்தை கையில் எடுத்தீங்கன்னா அவன் அந்த விஷயத்தை அவன் கையில் எடுக்கிறான். அவன் கூட்டணி கட்சிகளும் ஸ்ட்ராங்காக இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு ஆதரவு தளம் ஒன்று இருக்குது அவங்களுக்குன்னு. அதனால் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, நம்மளுடைய ப்ரோ இன்குபன்சியில் இவங்க சொல்கிற ஆன்டி இன்குபன்சியை நம்ம பீட் பண்ணலாம்னு அவங்க நினைக்கிறாங்க ஆக்சுவலாக. ஸோ மைனாரிட்டி ஆதரவு பண்ணுற விஷயங்கள், நடுநிலை மக்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு ஆதரவு பண்ணுற விஷயங்கள், அந்த மாதிரி விஷயங்களை நம்ம பெட்டராக ஸ்கோர் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் பாருங்கள், பாமக எந்த இடத்துல எந்த பாமக எந்த அணியில் இருக்கு வச்சுக்கோங்க, பாமக இந்த அணியில் வரும், தவெக அதிமுக வந்து வச்சுக்கோங்க. அப்போ வன்னியர்கள் வன்னியர் அல்லாதவர் யார் ஓட்டு போடுவான், திமுக அணிக்கு தான் போவான். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து மு மு- மு- முக்குலத்தோர் இருக்காங்க வச்சுக்கோங்க, முக்குலத்தோர் வந்து தி அதிமுகவுக்கு எதிராக ஓட்டு போடுறாங்க வச்சுக்கோங்க. அவங்க வந்து அப்போ அப்போ வந்து நிச்சயமாக வந்து திமுக கேண்டிடேட் அதிமுக கேண்டிடேட்டை தோக்கடிக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல திமுகவுக்கு போட்டால் தான் அதிமுக கேண்டிடேட் தோக்கடிக்கணுன்ற வரும்போது அப்போ முக்குலத்தோர் என்ன பண்ணுவாங்க, நேராக திமுகவுக்கு போவாங்க. அப்போ தான் அதிமுகவை தோக்கடிக்க முடியும்னு. அப்போ அதே மாதிரி ஒவ்வொரு ஏரியாலையும் ஒரு டைனமிக்ஸ் ஒர்க் பண்ணும் ஆக்சுவலாக வந்து. அங்கே நீங்கள் கொங்கு மண்டலத்தில் எடுத்துட்டிங்கன்னா அங்கே வந்து கவுண்டர் கன்சால்டேஷன் வந்து நான் நேர் எதிராக கவுண்டர் அல்லாத ஒரு கன்சால்டேஷன் வரும். இப்போ ஜிடி நாயுடு பேரை வச்சுருக்காங்க. இப்போ நான் கோயம்புத்தூர் அந்த பக்கம்லாம் நாயுடுகள்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்காங்க, ஏகப்பட்ட பேர். அருந்ததியர்கள்லாம் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கவுண்டர் அல்லாத ஒரு காம்போ காம்பினேஷன், கவுண்டர் நாற்பது பர்சன்ட் இருக்காங்கன்னா ஒரு கிராமத்தில் அறுபது பர்சன்ட் வேறு ஆள் தானே இருப்பான். அவனோட கன்சால்டேஷன் வரும்போது திமுக வின் பண்ணல.
So they are working on that way. அவங்க அந்த ஆங்கிளில் ஒர்க் பண்ணுறாங்க. எப்போதுமே ஒரு கன்சால்டேஷன் இருக்குல்ல, அது இன்னொரு கன்சால்டேஷனுக்கு வழிவகுக்கும் ஆக்சுவலாக. ஸோ அந்த ரெண்டு கன்சால்டேஷனுக்கு மோதல் நடக்கும். ஒரு ஜாதி கன்சால்டேட் ஆச்சுன்னா அதுக்கு எதிராக இன்னொரு ஜாதி கன்சால்டேட் ஆகும். அதை வந்து அவங்க ஒர்க் பண்ணுறாங்க. நீங்கள் யாரை கன்சால்டேட் பண்ணுறீங்களோ அதுக்கு நேர் எதிராக அவங்க இன்னொருத்தர் கன்சால்டேட் பண்ணுவாங்க. நீங்கள் வன்னியரை கன்சால்டேட் பண்ணிங்கன்னா அவங்க வன்னியர் அல்லாதவரை கன்சால்டேட் பண்ணுவாங்க. நீங்கள் கவுண்டரை கன்சால்டேட் பண்ணால் நீங்கள் அருந்ததியர் மற்றும் மொழி சிறுபான்மையோரை கன்சால்டேட் பண்ணுவாங்க.
இல்லை சார், இப்போ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ்ட் பேஸ்டு சர்வே மாதிரி தானே போயிட்டு
ஆ கேஸ்ட் பேஸ்டு மட்டும் இல்லை, இதில் கொஞ்சம் politics இருக்குது. எல்லாமே கேஸ்ட்னு சொல்ல முடியாது. நான் சொல்கிறது வந்து சில பேர் சொல்கிற மாதிரி ஒட்டு மொத்தமாக கவுண்டர், ஒட்டர், பாணர், வீரர், தீரர் எல்லாம் அதுக்கு போடுவோம் இதுக்கு போடுவோம் அந்த கணக்கில் நான் சொல்ல வரல. அது சில பேர் அந்த கணக்கே பேசிட்டு இருக்காங்க, அது நான் சொல்ல வரல. இருபத்தஞ்சி பர்சன்ட் கொஞ்சம் ஜாதியும் ப்ளே பண்ணேன். ஏன்னா ஒரே நாலு கட்சியில் ஒரே ஜாதியை சேர்ந்தவன் கேண்டிடேட்டாக இருப்பான். அப்புறம் வந்து எப்படி அந்த ஜாதியை பார்த்து ஓட்டு போடுவான்?
ஆப்வியஸ்லி.
அது புரிஞ்சிக்காத பேசுகிறானுங்க. நான் சொல்கிறது என்னென்னா, அந்த அந்த ஜாதியை மட்டும் பார்க்க மாட்டான். அந்த ஜாதி ப்ளஸ் அந்த ஜாதி சார்ந்திருக்க அந்த அந்த கேண்டிடேட் சார்ந்திருக்கிற கட்சி, அந்த கட்சிக்கு இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அந்த அவங்க கேண்டிடேட்டுக்கு இருக்கிற நல்ல பேர் என்ன, கெட்ட பேர் என்ன போன்ற பல விஷயங்களை அடிபடும். அப்புறம் கடைசியாக வந்து இந்த அதிமுக திமுக பணம் கொடுக்குற விஷயங்களும் அதில் இருக்குது. அதில் எல்லாமே சேர்ந்து தான் ஒர்க் அவுட் ஆகும் ஒரு எலெக்ஷன்ஸில். அதெல்லாம் பார்க்கும்போது திமுக கொஞ்சம் பெட்டர் பொசிஷனில் போகுமோன்னு ஒரு ஜஸ்ட் ஒரு கெஸ் தான் அது. அது வந்து எப்படி இனிமேல் அடுத்த அஞ்சாறு மாதத்தில் politics எப்படி சேஞ்ச் ஆகுதுன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி இருக்கிற லெவலில் திமுக ஒரு ஸ்டெப் கொஞ்சம் மேலே இருக்குது. நாளைக்கு வந்து அந்த அந்த கூட்டணியில் இப்போ எலெக்ஷன் இயராக இருக்கிறதுனால நடக்கிற பல சம்பவங்கள் திமுகவுக்கு எதிராக தான் போகும் ஆக்சுவலாக.
ஆக்சுவலி இப்போ ரீசெண்டாக திமுக பண்ண விஷயங்கள்ல திமுக எதிராக பேசப்பட்ட விஷயங்கள்ல ஒரு சில விஷயம் நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊர் பேர்களில் இருக்க ஜாதி பேர்களை தூக்குறது எடுக்கிறதுன்ற மாதிரி விஷயங்களா இருக்கட்டும் சரி, இப்போ ஆணவ படுகொலை தடுப்பு சட்டமாகட்டும் சரி, இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப ஒரு ஒரு நியாயமாக வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு கவர்மெண்ட் பண்ணுறப்ப அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய விஷயங்கள் தான். ஆனால் கூட்டணி கட்சிகளே பல இடங்கள்ல கூட்டணி கட்சி சார்ந்தவங்களே பல பேருக்கு நெகட்டிவான விஷயங்கள் போகிறாங்க. அது எப்படி இங்கே ஒரு ஒரு க ஊருக்கு இந்த ஜாதிக்காரங்க அதிகமாக இருக்காங்கிறத அந்த பேர் வைக்கிறாங்க, ஒரு தலைவருடைய நினைவாக அந்த பேரை வைக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப அந்த பேரை நீங்கள் ரிமூவ் பண்ண ஜாதிக்கு நீங்கள் பண்ணுற ஒரு இது அவமானன்ற மாதிரி விஷயங்கள் அவங்க வந்து பார்க்குறாங்களே.
இல்லை சார், அதாவது
ஆணவ படுகொலை தடுப்பு சட்டமும் ஆகட்டும் சரி, இப்போ பல இடங்கள்ல இப்போ கவின்குமார் விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் ஏன் பேசலை அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. அஜித்குமார் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பேசினவர் கவின்குமார் விஷயத்துக்கு ஏன் பேசலன்ற மாதிரி விஷயங்கள். அவங்க அப்பாவை வந்து கூப்பிட்டு வச்சு திருமாவளவரும் அவரும் வந்து இதில் மீட் பண்ணுறாங்க, சட்டசபையிலையோ வீட்டில் மீட் பண்ணாங்கன்னு தெரியல. இப்படி நடக்கிறப்ப இந்த மாதிரி பட்டியலின மக்கள் சார்ந்து நடக்கிற எந்த ஒரு பிரச்சனையுமே ஸ்டாலின் அவர்கள் வந்து பெருசாக அட்ரஸ் பண்ணுறதில்லைன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கம்ப்ளைண்ட் தொடர்ச்சியாக எதிர்கட்சிகள் வச்சுக்கிட்டு இருக்கு. நேற்று அண்ணாமலை உட்பட பல பேர் சொன்ன விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, இவ்வளோ ஆணவ படுகொலை நடக்குது, இவ்வளோ பல விஷயங்கள் வந்து பட்டியல் பட்டியலின மக்களுக்கு எதிரான ஒரு குற்றங்கள் வந்து தொடர்ச்சியாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. இதெல்லாம் வந்து ஸ்டாலின் அவர்கள் அட்ரஸ் பண்ணவே மாட்டாருன்ற ஒரு விஷயம் வந்து தொடர்ச்சியாக வைக்கிறாங்க.
எந்த ஒரு எந்த ஒரு ஆட்சியில் இருக்கிற யாருமே வந்து இந்த மாதிரி ஆணவ கொலை நடக்கும்போது போய் பார்க்கவே மாட்டாங்க, யோசிப்பாங்க. இப்போ இப்போ அனிதா மரணம் நீட்டு விஷயத்துக்குன்னா அதில் போய் பார்ப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி ஆணவ கொலை நடக்கும்போது போய் பார்க்க மாட்டாங்க.
கோகுல்ராஜ் விஷயமாகட்டும் சரி, இளவரசர் விஷயமாகட்டும் சரி,
ஏன்னா ரெண்டு ஜாதி இன்வால்வ் ஆகிருக்கு. அதில் ரெண்டு ஜாதி இன்வால்வ் ஆகும்போது வந்து எப்போதுமே அது வந்து ஒரு ஒரு ரொம்ப ஃபயரான விஷயம், அது சென்சிட்டிவான விஷயம். அதனால் போய் பார்க்க மாட்டாங்க. பட் ஆனால் அந்த ஜாதிக்கு அந்த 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 சம்பவத்துக்கு காரணமான யாரோ என்னவோ அது மேலே தீவிரமான நடவடிக்கை எடுப்பாங்க.
ஆனால் இப்போ கவின் கவின் விஷயத்தில் தீவிரமான நடவடிக்கை எடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி பல விஷயங்கள் நடந்ததுல, சங்கர் கௌசல்யா நடந்தது, கோகுல்ராஜ் விஷயம் நடந்தது, பல விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். நம்ம எல்லா விஷயத்துலையும் ஏன் இள இளவரசன் திவ்யா நடக்கலையா?
ஆனாலும் குற்றவாளிகளை கொண்டாடும் ஒரு மனம் திவ்யா
ஸோ இது மாதிரி பல விஷயங்கள் நடந்தது. அதை கன்சாலிடேட் பண்ணி தான் அன்புமணி ரெண்டாயிரத்தி பதினாலில் வின் பண்ணான்னு வச்சுக்கோங்க.
ம்
பாயிண்ட் என்னென்னா அது இல்லை, அது மாதிரியான ஆபத்து இருக்குது. ஒரு க ஆளுகின்ற கட்சிக்கு வந்து இந்த மாதிரி ஆணவ கொலைகள் நடக்கும்போது அங்கே போய் பாதிக்கப்பட்டவர்களை பார்த்தீங்கன்னா, ஏன் வேங்கை வயலே வச்சுக்கோங்களேன், வேங்கை வயல்லையே வந்து அந்த டேங்க்கில் மலத்தை க கலந்தவங்க யாருன்னு தெரியாதா? ஆனால் ஒரு கட்சி, எந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து ஓட்டு வாங்குறது முக்கியம் அரசியலில். அதனால் ஜாதி ஒழிப்புன்றது ஒரு பக்கம் தீவிரமாக இருந்தால் கூட அட் the same time நம்ம ஓட்டை இழக்கக்கூடாதுன்றது ரொம்ப கண்ணுங்கருத்துமாக இருப்பாங்க. இப்போ வேங்கை வயலில் வந்து அந்த ஊரில் டாமினண்ட்டான ஜாதி யாருன்னு தெரியாதா? தெரியும். அப்போ கலந்தது யாருன்னு தெரியாதா? தெரிஞ்சிருக்கலாம் கண்டிப்பாக. ஆனால் வந்து அது என்னாச்சு, வழக்கு என்னாச்சு, இழுத்துனே போகுது. ஆனால் அதுக்கப்புறம் அந்த அதுக்கப்புறம் வந்து எலெக்ஷனில் பாருங்கள், பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அவங்க எங்கெல்லாம் வந்து அந்த ஜ அந்த இடைநிலை ஜாதி பலமாக இருக்கோ அங்கெல்லாம் திமுக தான் வின் பண்ணியிருக்கு.
பாதிக்கப்பட்ட நபர்களே குற்றம் சாட்டியிருக்காங்கன்ற மாதிரி சொல்றாங்க.
அங்கெல்லாம் திமுக தான் வின் பண்ணியிருக்கு. அந்த பார்லிமெண்ட் தொகுதியில் திமுக தான் வின் பண்ணிது.
இல்ல அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஓட்டுக்காக, ஐ மீன் அந்த இடைநிலை ஜாதிகள் ஓட்டுக்காக பட்டியலின மக்களை பாதிக்கப்பட விட்டுறதா அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
ஆக்சுவலாக ஓட்டுக்காக எதையும் கிடையாது, ஓட்டுக்காக ஓட்டுக்காக எதையும் கிடையாதுங்க. நடவடிக்கைகள் அரசு சார்பாக எடுப்பாங்க.
இல்ல அந்த மக்களுக்கு இனிமே நீதி கிடைக்கலன்ற மாதிரி விஷயத்தை பார்க்க முடியல.
அதான் நீதி கிடைக்கல.
மேல் பாதி கோயில் ம்
வேங்கைவயல் வேங்கைவயல் மக்களுக்கு நீதி கிடைக்கல சார். இன்னும் உண்மைதான் அது, நான் இல்லைன்னு சொல்ல வரல. அதில் வந்து இந்த கவர்மெண்ட் வந்து நிச்சயமாக வந்து இந்த அதை வந்து இது இது மாதிரி ரப்பர் மாதிரி இழுத்துன்னு போனாங்க அந்த விஷயத்தை. அது தப்பு என்ன கேட்டால். அது வந்து ஈஸியாக பண்ணலாம். அது வந்து டிஎன்ஏ அது இதுன்னு ஏதோ குழப்பறாங்க போட்டு ஒரு சுற்றி சுற்றி அடிக்கிறாங்க. அதில் வந்து நேர்மையாக வந்து போலீஸ் செயல்பட்டுருந்தால் உண்மையான குற்றவாளிகளை எப்போவோ கூண்டில் நிறுத்தியிருக்கலாம். இதில் வந்து அரசியல் உள்ளே வந்திருக்குன்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் அது அரசு எல்லா கட்சியும் அந்த அரசியலை பண்ண தான் செய்வாங்க. ஏன் ஸ்டெர்லைட்டில் பதிமூணு பேர் இறந்து போனாங்களே, ஏன் போகல அவர்? எடப்பாடி ஏன் போய் பார்க்கல?
எடப்பாடி
ஏன் போய் பார்க்கல? சரி அதை விடுங்க. க க கரூருக்கு வந்த பாஜக டீம் ஏன் கள்ள கள்ளச்சார கள்ளக்குறிச்சிக்கு ஏன் போகல? அங்கேயும் அறுபத்தொரு பேர் இறந்து போனாங்க, ஏன் போய் பார்க்கல? பாதிக்கப்பட்டவங்களை ஏன் போய் பார்க்கல? பார்க்க முதல்வர் ஏன் போகலன்னு கேட்குறாங்க. முதல்வர் போக மாட்டார். அதுவே சட்டவிரோதமான செயல், அதில் இறந்து போயிருக்காங்க சார். ஆனால் பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு நிதி கொடுப்பாங்க. ஆனால் சட்டவிரோதமான செயலில் ஈடுபட்டு அவங்க செத்து போனதை போய் ஒரு அஃபிஷியலாக பதவியில் இருக்கிறவங்க போய் பார்க்க மாட்டாங்க.
இல்ல நிதி கூட கொடுக்கலன்னு
அந்த துப்பாக்கி சூடில் கூட போய் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அரசாங்கம் தான் அந்த அரசாங்கம் தான் அந்த அரசாங்கம் தான் சுட்டு கொண்டு இருக்கு ஆக்சுவலாக.
அரசுக்கு எதிராக நடந்த போராட்டம்
அந்த அவர் எப்படி சீஃப் மினிஸ்டர் போய் பார்த்தா அங்கே பெரிய சட்டம் ஒழுங்கு போராட்டம் நடக்காதா? அதனால் போக மாட்டாங்க. பாயிண்ட் அதுதான். ஸோ இது வந்து இதில் ஓட்டு அரசியலும் கலந்துருக்கு. நான் வந்து ஏதோ திமுக பண்ணுறதெல்லாம் கரெக்டுன்னு சொல்ல மாட்டேன். அதில் வந்து வெங்கைவேல் விஷயத்துலலாம் நினச்சிருந்தா கண்டுபிடிச்சிக்கலாம். ஆனால் திமுகவுக்கு அடிப்படையான ஒரு நேர்மையான ஒரு விஷயம் என்னென்னா, ஜாதி சமயங்களுக்கு இந்த ஜாதி வேறுபாடுகளை ஒழிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது அவங்களுக்கு. அவங்க திராவிடியன் பாலிசியோட ஒரு கொள்கையை அமைச்சிருக்காங்க.
அது இன்னுமே இல்ல திராவிடியன் பாலிசியில இருக்கு, எல்லா மேனிஃபெஸ்டோலையுமே இருக்குன்றாங்க.
அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல பல பிரச்சனைகள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல பல பிரச்சனைகள் இருக்குது.
அந்த பேப்பரை தாண்டி இம்ப்ளிமெண்டேஷன்ல பெரிய ப்ராப்ளம் இருக்கு.
ஆக்சுவலாக வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுலாம் பல பிரச்சனைகள் இருக்குது. அதில் உள்ள அரசியல் வந்துடுது ஆக்சுவலாக வந்து. அதுதான் ப்ராப்ளம்.
நோக்கம் வந்து தெளிவாக இருக்குது. ஆனால் அரசியல் நடுவில் குறுக்க பல விஷயங்கள் நடத்துது ஆக்சுவலாக.
இப்போ திமுக இதெல்லாம் செய்யலைன்னு பேசுற எந்த கட்சிகளுமே அதை செய்யறோன்ற மாதிரி விஷயங்களை வந்து வாதத்துக்கு வந்துட்டாங்க.
பட் அது வந்து உங்களுக்கு ஓ ஓட்டு அரசியலில் வந்து பார்ப்பாங்க. ஓட்டு அரசியலில் நமக்கு எந்த விதத்தில் அஃபெக்ட் பண்ணும் பண்ணாதுன்னு பார்த்து தான் முடிவு பண்ணுவாங்க. ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஆர்டர்லாம் போடுறது வந்து நேர்மையான ஆர்டர் தான். அது போட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். ஆனால் அதுக்கு பல ஜாதி சங்கங்களும் எதிர்ப்பு தெரிவிப்பான். பல ஜாதி சங்கங்கள் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. எந்த ஊரில் கம்மார் தெரு இருக்குது, நாயுடு தெரு இருக்குது, நாய்க்கர் தெரு இருக்குது, எவ்வளோ தெருக்கள், வன்னியர் தெரு இருக்குது, எவ்வளோ தெருக்கள்லாம் இருக்குது.
எல்லா தலை தலைவர்கள் பேர் கூட ஜாதி பேர் போட்டு தான் தலைவர் பேர்.
ஆ இல்லை, நீங்கள் அது அதுவே அந்த ஆர்டரில் வந்து அவங்க வந்து இந்தந்த பேரை வைங்கன்னு ஏதோ மாற்று இது இதை நேம்லாம் கொடுத்தாங்க. அதில் எம்ஜிஆர் பேரை விட்டாங்க. அதில் அது தப்பு இல்லை, எம்ஜிஆர் வரையும் சேர்த்துக்கலாம். ஜெயலலிதா கூட விட்டு விடுங்க, அது வேறு விஷயம். எம்ஜிஆர் வந்து ஒரு ஜெயலலிதாவது ஒரு கான்ட்ரவர்ஷியல் தலைவராக இருந்தாங்க. பல விஷயங்கள் விமர்சனங்கள் நிறையா இருக்குது.
கடைசியா குற்றம் சாட்டப்பட்டு
கடைசியில் வழக்குகள் ரொம்ப இதுன்னு போச்சு, ஏதோ விட்டுருக்கேன். எம்ஜிஆர் பேரை சேர்த்துருக்கலாம், இல்லை அதில் சேர்க்காத விட்டாங்க. ஸோ திமுக கவர்மெண்ட் பண்ண ஒரு சின்ன அது சைஸ்.
எல்லா கட்சிகளும் இந்த தொடர்ச்சியான தலைவர்கள் பேரை மாறி மாறி விட்டுக்கிறதுன்றது வந்து சாதாரணமா வந்து தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு அரசியலாவே பண்றாங்களே, இந்த கட்சி வந்து அந்த கட்சி பேர் வைக்காது, அந்த கட்சி வந்து இந்த கட்சி பேர் வைக்காது அப்படின்ற மாதிரி விஷயம்.
அவங்க தலைவர் பேர் தாங்க வைப்பாங்க. அவங்க அது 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 வந்து இயல்பாக நடக்கிறது தான். எம் அதிமுக வந்தால் ஜெயலலிதா எம்ஜிஆர் பேரை வைப்பாங்க. திமுக வந்தால் கர இப்போ கருணாநிதி அண்ணா பேரை வைப்பாங்க. அண்ணா பேரை விட்டுட்டு இப்போ க கர அண்ணா பேர் நிறைய இடத்துக்கு வச்சுட்டாங்கன்னு இப்போது கலைஞர் பேரை வச்சுட்டு இருக்காங்க. அது வந்து விமர்சனத்துக்குள்ளார ஒரு விஷயந்தான். அதெல்லாம் வந்து நம்ம இதெல்லாம் சரின்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் வந்து விமர்சனத்துக்குள்ளார ஒரு விஷயம் தான். ஆனால் இதையும் தாண்டி அவங்களுடைய நோக்கம் என்ன, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து பண்ணாதது நிறையா விஷயம் இருக்குது. திமுக பண்ணாத விஷயங்களும் நிறையா இருக்குது, பண்ணின விஷயங்களும் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது. அதனால் மக்கள் என்ன எடை போடுறாங்க, ப்ரோ இன்கம்பன்சி ஆன்டி இன்கம்பன்சியில் என்ன எடை போடுறாங்கன்னு பார்த்து தான் முடிவு பண்ண முடியும். நான் சொன்ன மாதிரி இந்த தவெக அதிமுக பாஜக கூட்டணி வந்தால் அது திமுக அணியை இன்னும் வலுப்படுத்தும், அது பாஜக எதிர்ப்பு நிலையை இன்னும் வலுப்படுத்தும், அது இன்னும் அது ஓட்டுக்களை கொண்டு வரும் திமுக அணிக்குன்றதான் என்னுடைய கருத்து ஆக்சுவலாக.
ஓகே சார், இவ்வளோ உங்களுக்கு பொன்னான நேரத்துக்கு நன்றி.
Thank you.